அனைவருக்கும் வணக்கம். மத்திய budget 2025 சற்று முன்பு நிதி மந்திரியான நிர்மலா சீதாராமன் வெளியிட்டுள்ள 25 முக்கியமான அறிவிப்புகள் என்னென்ன என்பதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். முதல் அறிவிப்பு, வருமான வரி விலக்கு உச்சவரம்பானது 12 லட்சமாக அதிகரிப்பு. தனிநபர் வருமான வரி விலக்கு உச்சவரம்பு 7 லட்சத்திலிருந்து 12 லட்சமாக உயர்த்தப்பட்டுள்ளது. 12 லட்சம் வரையிலான ஆண்டு வருமானத்திற்கு வரி செலுத்த தேவையில்லை. புதிய வரி விதிப்பின் கீழ் புதிய வரி அடுக்குகளையும் நிதி மந்திரியான நிர்மலா சீதாராமன் அறிவித்துள்ளார். அதன் விவரம்: ஆண்டு வருமானம் 4 லட்சம் வரை வரி விகிதம் இல்லை. 4 to 8 5%, 8 to 12 லட்சம் 10%, 12 to 16 லட்சம் 15%, 16 to 20 லட்சம் 20%, 20லிருந்து 24 லட்சம் 25%, 24 லட்சத்திற்கு மேல் 30% விதிக்கப்பட்டுள்ளது. இரண்டாவது அறிவிப்பு, வருமான வரி தாக்கல் செய்யப்படுதல் எளிதாக்கப்படும் எனவும் வருமான வரி கணக்கை தாக்கல் செய்ய கால அவகாசம் 4 ஆண்டுகளாக நீடிக்கப்படுவதாகவும் மந்திரியான நிர்மலா சீதாராமன் அறிவித்திருக்கிறார். மூன்றாவது அறிவிப்பு, மூத்த குடிமக்களுக்கு 50,000 ரூபாய் வரை வட்டி பிடித்தம் கிடையாது எனவும். நான்காவது அறிவிப்பு, வீட்டு வாடகைக்கான டிடிஎஸ் பிடித்ததுக்கான வருடாந்திர வரம்பானது 2.4 லட்சத்திலிருந்து 6 லட்சமாக உயர்த்தப்படுகிறது. ஐந்தாவது அறிவிப்பு, விவசாயிகளுக்கு கிசான் கடன் அட்டை மூலமாக வழங்கப்படும் அதிகபட்ச கடன் தொகையாக 3 லட்சத்து ரூபாயிலிருந்து 5 லட்சம் ரூபாயாக உயர்த்தப்படுகிறது. ஆறாவது அறிவிப்பு, லித்தியம் பேட்டரிக்கு சுங்க வரி குறைக்கப்பட்டுள்ளது என நிதி மந்திரி தெரிவித்துள்ளார். இதன் மூலமாக மின்சார வாகனங்களின் விலை குறைய வாய்ப்பும் உள்ளது. ஏழாவது அறிவிப்பு, 5 லட்சம் பெண்கள் SC ST பிரிவை சேர்ந்த முதல் தலைமுறை தொழில் முனைவோர்களுக்கு 2 கோடி ரூபாய் வரை கடன் உதவி வழங்கப்படும். எட்டாவது அறிவிப்பு, காப்பீடு துறையில் அந்நிய முதலீட்டு வரம்பு 74% 100% உயர்த்தப்பட்டுள்ளது. ஒன்பதாவது அறிவிப்பு, பொருள் விநியோகம் செய்யும் டெலிவரி பணியில் உள்ள ஊழியர்களுக்கு மின்னணு அடையாள அட்டை வழங்கப்படும். பத்தாவது அறிவிப்பு, புற்றுநோய் இன்னும் பிற அரிதான நோய்களுக்கான 36 வகையிலான உயிர்காக்கும் மருந்துகளுக்கு சுங்கவரி விலக்கு அளிக்கப்படுகிறது. அதே வேளையில் உயிர்காக்கும் 6 மருந்துகளுக்கு 5% வரி விதிக்கப்படுகிறது. 11வது அறிவிப்பு, பின்னலாடைகளுக்கு இறக்குமதி வரியில் சலுகை. தோல் பொருட்கள் உற்பத்தியை ஊக்குவிக்க தோல் இறக்குமதிக்கு வரி சலுகை. ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கு வரி சலுகை நீடிக்கப்படுகிறது. 12வது அறிவிப்பு, காய்கறி பழங்கள் விளைவித்தல் அவற்றிற்கு லாபகரமான விலையை நிர்ணயம் செய்வதற்கு சிறப்பு திட்டங்கள் அமல்படுத்தப்படும். 13, பருத்தி உற்பத்தியை ஊக்கப்படுத்த 5 ஆண்டு திட்டம் அமல்படுத்தப்படும். 14, 12.7 லட்சம் டன் உற்பத்தி திறன் கொண்ட யூரியா தயாரிப்பு ஆலை அசாமில் அமைக்கப்படும். 15, இல்லங்களுக்கு குடிநீர் வழங்கும் ஜல் ஜீவன் திட்டம் 2028ஆம் ஆண்டு வரை நீடிக்கப்படும்.
16. காலணி மற்றும் தோல் துறையை பொறுத்தவரையில் சிறப்பு திட்டம் செயல்படுத்தப்படும். இதன் மூலமாக 22 லட்சம் வேலைவாய்ப்புகள் உருவாக்கப்படும். 17. பொம்மை உற்பத்தி துறையில் இந்தியாவை அந்த சந்தைக்கான சர்வதேச மையமாக்கும் வகையில் சிறப்பு திட்டங்கள் செயல்படுத்தப்படும். 18. நாடு முழுவதும் மருத்துவக் கல்லூரிகளில் கூடுதலாக 10,000 சேர்க்கை இடங்கள் உருவாக்கப்படும். 19. அடுத்த 10 ஆண்டுகளில் மாநிலங்களில் புதிதாக 100 விமான நிலையங்கள் உருவாக்கப்படும். 20. நாட்டில் உள்ள 5 இந்திய தொழில்நுட்ப கழகங்களின் IIT உள்கட்டமைப்பு மேம்படுத்தப்படும். பாட்னாவில் உள்ள இந்திய தொழில்நுட்ப கழகம் விரிவுபடுத்தப்படும். 21. 500 கோடியில் செயற்கை நுண்ணறிவு கல்வி மையங்கள் அமைக்கப்படும். 22. அடுத்த 5 ஆண்டுகளில் 50,000 அடல் ஆய்வகங்கள் அரசு பள்ளிகளில் உருவாக்கப்படும். 23. நகர்ப்புற சவால்களை சந்திக்க 2025ஆம் நிதியாண்டில் 10,000 கோடி ரூபாய் ஒதுக்கப்படும். 24. பீகாரில் பசுமை விமான நிலையம் அமைக்கப்படும். 25. தாய்மொழியில் மாணவர்களுக்கு டிஜிட்டல் முறையில் பாடங்கள் கற்பிக்கப்படும். 26. பருப்பு உற்பத்தியை அதிகரிக்க சிறப்பான சாகுபடியை தரும் விதைகள் வழங்கும் திட்டம் நாடு முழுவதும் செயல்படுத்தப்படும். அசாமில் யூரியா உற்பத்தி தொழிற்சாலை அமைக்கப்படும். பீகாரில் மக்கானா தாமரை விதை உற்பத்தி கூடம் அமைக்கப்படும். கடைசியாக 27. அனைத்து மாவட்ட மருத்துவமனைகளிலும் அடுத்த 3 ஆண்டுகளில் புற்றுநோய்களை பராமரிக்கும் வகையில் டேக்கர் கேன்சர் மையங்கள் அமைக்கப்படும். இவற்றில் 200 மையங்களில் 2025-26ஆம் ஆண்டிலேயே அமைக்கப்படும் எனவும் இவ்வாறாக நிதியமைச்சர் பல்வேறு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்கிறார். இந்த 27 அறிவிப்புகளை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.